ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராத்திரி சாப்பாட்டுக்குள்ளே வேலையெல்லாம் தொடங்கியாச்சு கேட்டிலா. இந்த மத்தியானம் இந்த பிரியாணிக்கு வாசத்துக்கு பின்னாடியே போய் ஒரு மூணு பார்சல் வாங்கிட்டு வந்தோமா. அதே எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் தாராளமாக பத்துச்சு. அந்தால நான் மத்தியானம் சோறு பொங்கலை, நான் நல்லா பட்டு தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்தேன் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நான் இருந்து யோசித்து பார்க்க, காலையில் மீன் சாப்பிடல, மத்தியானம் சாப்பிடல, சாயங்காலம் உள்ள காப்பி தண்ணி தானே நம்ம குடித்தோம். அப்போ எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் படப்படம் சோறு பொங்கலான்னு தான் போனேன். அப்போ பிள்ளைகள் தான் சொல்லிச்சு சோறு வேண்டாம் அப்படின்னு. அப்போ இட்லி மாவு இருந்து இட்லியாக வச்சிடலாம்ல, ஏன்னா இட்லிக்கு மீன் கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதில் இந்த கேரமீன் துண்டு இருந்து பார்த்தீங்களா, அதை படபடான்னு எடுத்து நல்ல பெரிய பெரிய சைஸாக இருந்து அதில் குட்டி குட்டியாக வெட்டி நான் அதை பாட்டு என் பாட்டு மீன் கறி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த வளமீன் துண்டு இருந்து பார்த்தீங்களா, அதை மசாலா தடவி பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் இவங்க கடையிலேருந்து ரசவடை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன்னா அப்போ ரசவடை வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ என் பாட்டு என் வேலையை முடிச்சுட்டு நான் இன்னைக்கு பற்றி மீன் கறி என்ன தாளித்து வச்சனால தாளிக்கிறது வந்து மண் சட்டியில் தாளிக்க மாட்டேங்கிறதுனால தனியாக தாளித்து அதில் தூக்கி ஊற்றுவேன் பார்த்துருங்க. கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. இங்கே பார்த்தீங்களா மீன் கறி அப்படியே ஆவி பறக்க அப்படியே வந்துட்டே இருக்கா. அதுக்கு பக்கத்தில் அங்கே வெள்ளை வெள்ளைன்னு இட்லி இருக்கா. இது வந்து மீன் வந்து வெள்ளை மீனை பொரிச்சு வச்சுருக்கேன். ரசவடை அண்ணா இருக்கா. அவ்வளோதான், சாப்பிட்டு வரோம் சரியா.